ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது 7ஆம் வகுப்பு மூன்றாம் பருவம் புள்ளியியல் பாடத்தில் வரக்கூடிய பயிற்சி 5.2 முதல் கணக்கு பார்க்கலாம். பின்வரும் தரவுகளின் முகடு காண்க அப்படின்னு சொல்லிட்டு சில எண்கள் கொடுத்துருக்காங்க. அந்த எண்கள் எல்லாமே ஓர் இலக்க எண்களாக இருக்கிறதுனால நம்ம முதல்ல ஏறு வரிசையில் எழுதிக்கலாம். மிகச்சிறிய எண் எதுனா 0. 0லேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. 0 வந்து ஒரு தடவை கொடுத்துருக்காங்க. 1 அப்படிங்கிற எண் வந்து ஒரு தடவை இருக்கு. அடுத்து 2 எத்தனை தடவை பார்க்கலாம். 1 2 3 4 5 தடவை வந்து 2ங்கிற எண் கொடுத்துருக்காங்க. 5 தடவை எழுதியாச்சு. 3 எத்தனை தடவை பார்ப்போம். 3 ஒரு தடவை இருக்கு. 4 1 2 3 தடவை 4 கொடுத்துருக்காங்க. 5 பார்ப்போம். அடுத்து 1 2 2 தடவை 5 கொடுத்துருக்காங்க. 6 பார்க்கலாம். 6 1 2 2 தடவை 6 இருக்கு. 7 வந்து 1 2 2 தடவை 7 இருக்கு. 8 ஒரு தடவை இருக்கு. 9 9ங்கிற எண் இல்லை. 10ங்கிற எண் அவ்வளோதான் முடிஞ்சு. இப்போ நம்ம எல்லாம் எழுதிட்டோமான்னு சரி பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 18 எண்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம எழுதுனதுலேயும் 18 வரதான்னு பார்ப்போம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 சரியாக எழுதியிருக்கோம். இப்போ நம்ம புரியுறதுக்காக ஒரு அட்டவணை மாதிரி போட்டு வச்சுக்கிருவோம். அவங்க கொடுத்த எண்கள் எல்லாமே, அதாவது 0லேருந்து 8 வரைக்கும் நம்ம வரிசையாக எழுதி வச்சுக்கலாம். எழுதி வச்சுட்டு எத்தனை எண்ணிக்கையில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். 0 வந்து ஒரு தடவை கொடுத்துருக்காங்க. 1ங்கிற எண்ணும் ஒரு தடவை கொடுத்துருக்காங்க. 2ங்கிற எண் மட்டும் 5 தடவை கொடுத்துருக்காங்க. 3ங்கிற எண் ஒரு தடவை கொடுத்துருக்காங்க. 4ங்கிற எண் எத்தனை தடவைனா 3 தடவை இருக்கு. 5ங்கிற எண் 2 தடவை, 6ங்கிற எண் 2 தடவை, 7ங்கிற எண் 2 தடவை, 8ங்கிற எண் ஒரு தடவை கொடுத்துருக்காங்க. இப்போ அதிக எண்ணிக்கை என்ன அப்படின்னு சொன்னாக்கா 5. இந்த 5 தடவை கொடுத்துருக்கக்கூடிய எண் எதுனா 2. 2 தான் வந்து அதிக தடவை கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த தரவின் முகடு 2. அடுத்ததா இரண்டாவது கணக்கு பார்க்கலாம். ஒரு கபடி அணி 20 பந்தயங்களில் எடுத்த புள்ளிகள் பின்வருமாறு கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சில எண்கள் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு அந்த புள்ளிகளின் முகடு காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நம்ம ஒரு அட்டவணை போட்டுக்கலாம். அதுல வந்து மதிப்புகள், நேர்கோட்டு குறிகள், நிகழ்வெண் அப்படின்னு சொல்லி எழுதிக்குவோம். இப்போ மதிப்புகள்ல என்ன எழுதிக்கலாம் அப்படின்னு சொன்னா, இந்த கொஸ்டின்ல கொடுத்துருக்கிறதுல மிகச்சிறிய எண் எதுன்னு கண்டுபிடிப்போம். மிகச்சிறிய எண் எதுனா 27 தான் வந்து மிகச்சிறிய எண். மிகப்பெரிய எண் எதுனா 38 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய எண் 38 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. மிகச்சிறிய எண் 27ல இருந்து ஆரம்பிச்சிருக்கு. அப்ப நம்ம 27ல இருந்து வரிசையா நம்ம எழுதிக்கிடுவோம். 27, 28, 29 சொல்லி 38 வரைக்கும் வரிசையா எழுதிக்குவோம். இப்ப நேர்கோட்டு குறிகள்ல எப்படி போடணும் அப்படின்னு சொன்னா 27 எத்தனை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். 27 எத்தனை கொடுத்துருக்காங்கன்னா 1 1 மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அப்ப நேர்கோட்டு குறிகள்ல 1ன்னு போட்டு ஒரு கோடு போட்டுட்டு நிகழ்வெண்ல 1ன்னு சொல்லி எழுதிக்கிடுவோம். அடுத்ததா 28 பார்ப்போம். 28 1 2 தடவை கொடுத்துருக்காங்க. அப்ப நிகழ்வெண்ல 2 கோடு போட்டுக்கலாம். நிகழ்வெண்ல வந்து அதாவது நேர்கோட்டு குறிகள்ல 2 கோடு போட்டுட்டு நிகழ்வெண்ல 2ன்னு சொல்லி எழுதிக்கிடுவோம். 29 பார்க்கலாம். 1 2 தடவை கொடுத்துருக்காங்க. 29 2 தடவை கொடுத்துருக்காங்க. 2 கோடு போட்டுக்கிடுவோம். அடுத்ததான் நேர்கோட்டு நிகழ்வெண்ல வந்து 2 போட்டுக்கலாம். 30 பார்ப்போம். அடுத்து 30 வந்து ஒரு தடவை கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு கோடு போட்டுட்டு நிகழ்வெண்ணில் 1ன்னு சொல்லி எழுதிக்கிடுவோம். 31 பார்க்கும்போது 1, 2, 3, 4, 5 தடவை கொடுத்துருக்காங்க 31. அப்போ நேர்கோட்டு குறிகளை நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல 4 கோடு போட்டுட்டு 5வது கோடு இப்படி போட்டலாம். அதாவது 5 தடவை இருக்கிறதுனால. அப்போ நிகழ்வெண்ணை நம்ம 5ன்னு சொல்லி எழுதிக்கிடுவோம். அடுத்ததான் 32 பார்க்கலாம். 1 ஒரு தடவை தான் கொடுத்துருக்காங்க 32. அப்போ ஒரு கோடு போட்டுட்டு இங்கே 1ன்னு சொல்லி எழுதிக்கிடுவோம். 33 பார்ப்போம். 33 1 ஒரு தடவை தான் கொடுத்துருக்காங்க 33. அதுக்கு ஒரு கோடு போட்டுட்டு இங்கே 1ன்னு சொல்லி எழுதிக்கலாம். அடுத்து 34 பார்க்கலாம். 34 1 2 தடவை கொடுத்துருக்காங்க 34. அப்போ 2 கோடு போட்டுக்குருவோம் நேர்கோட்டு குறிகளில். நிகழ்வெண்ணில் 2ன்னு சொல்லி எழுதிக்கலாம். 35 பார்ப்போம். 1 2 2 தடவை கொடுத்துருக்காங்க 35. 2 கோடு போட்டுக்கலாம். இங்கே 2ன்னு சொல்லி எழுதிக்கிருவோம். 36 பார்க்கலாம். 36 1 ஒரு தடவை கொடுத்துருக்காங்க 36. ஒரு கோடு போட்டுட்டு இங்கே 1 எழுதிக்குவோம். அடுத்து 37 பார்க்கலாம். 37 37 கொடுக்கல. 38 எத்தனை தடவை பார்க்கலாம். 1 2 2 தடவை 38 கொடுத்துருக்காங்க. 38க்கு 2 கோடு போட்டுக்கலாம். நேர்கோட்டு குழிகளில் இங்கே 2 போட்டுக்கிறோம். இங்கே 37 கொடுக்கறனால நம்ம 0 போட்டுக்கலாம். இங்கே 0 போட்டு இங்கேயும் 0 போட்டுக்கலாம். அப்போ இப்போ எல்லாத்தையும் கூட்டும் போது நமக்கு 20 வரணும். இந்த நிகழ்வெண்ணில் எல்லாம் கூட்டும் போது நமக்கு மொத்தம் 20 வரணும். அவங்க 20 புள்ளிகள் சொன்னதுனால 20 வரணும். அப்போ தான் நம்ம வந்து கரெக்டாக எழுதியிருக்கோம்னு சொல்லி அர்த்தம். இப்போ நம்ம முகடு பார்க்கறதுக்கு நிகழ்வெண்ணில் அதிக எண்ணிக்கை எது, அதாவது பெரிய நம்பர் எது அப்படின்னு சொன்னால் 5. 5 தான் வந்து பெரிய எண். அப்போ நிகழ்வெண்ணில் 5 வரக்கூடிய எண் எதுனா 31. 31 தான் வந்து 5 தடவை கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த புள்ளிகளின் முகடு 31 அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். அடுத்ததா மூன்றாவது கணக்கு பார்க்கலாம். 11 கிரிக்கெட் வீரர்களின் வயது கீழே கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய வயதுகளின் முகடினை கண்டறியவும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு நம்ம முதல்ல அட்டவணை எழுதிக்கலாம். அட்டவணையில மதிப்புகள், நேர்கோட்டு குறிகள், நிகழ்வெண் போட்டுக்கலாம். மதிப்புகள்ல அவங்க கொடுத்துருக்க வயசுகளை வந்து கணக்கிட்டு போடுவோம். அதாவது மிகச்சிறிய எண் எதுனா 25 இருக்கு, 26, அதுக்கப்புறம் 40 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. எழுதி வச்சுக்குவோம். இப்போ நேர்கோட்டு குறிகளை என்ன போடலாம் அப்படின்னா 25 எத்தனை தடவை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். அவங்க கொடுத்துருக்க கொஸ்டின்ல 1 2 3 தடவை கொடுத்துருக்காங்க. அப்போ 3 நேர்கோட்டு குறிகள் போட்டுக்குவோம். 1 2 3. நிகழ்வெண்ல 3 போட்டுக்கலாம். அடுத்து 26 எத்தனை தடவைன்னு பார்ப்போம். 26 ஒரு தடவை இருக்கு. அப்போ 1 போட்டுட்டு இங்கேயும் 1 போட்டுக்கிறோம் நிகழ்வெண்ல. 36 வயசு 1 2 3 தடவை கொடுத்துருக்காங்க. 1 2 3 தடவை. நிகழ்வெண்லேயே 3 போட்டுக்கலாம்.
38 எத்தனை தடவை கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். 1 2 தடவை கொடுத்துருக்காங்க. அப்போ 2 கோடு போட்டுட்டு இங்கே 2 எழுதிக்கிடுவோம். 39 வயசு எத்தனை தடவை கொடுத்துருக்காங்கன்னா ஒரு தடவை கொடுத்துருக்காங்க, ஒரு கோடு போட்டுக்கலாம். இங்கே 1 எழுதிக்கலாம். 40 ஒரு தடவை தான் கொடுத்துருக்காங்க, 1 எழுதிக்கிடுவோம். இங்கேயும் 1 எழுதிக்கலாம். மொத்தம் நமக்கு 11 வரணும். இதை கூட்டினோம்னா மொத்தம் 11 வரணும். 11 எழுதிக்கலாம். இங்கே பார்க்கும்போது அதிகப்படியான எண்ணிக்கையில் இருக்கிறது எதுனா 3 தான் வந்து அதிகமாக இருக்குது. அதை 2 தடவை கொடுத்துருக்காங்க. இங்கே 1, இங்கே 1. அப்போ 3 தடவை கொடுக்கக்கூடிய வயது என்னன்னா 36 வயதும் 25. அப்போ இந்த வயதின் முகடு என்ன எழுதணும்னா 25 மற்றும் 36 அப்படின்னு சொல்லி எழுதணும். 25 மற்றும் 36. அடுத்ததான் நான்காவது கணக்கு பார்க்கலாம். பின்வரும் தரவுகளின் முகடு காண்க அப்படின்னு சொல்லிட்டு 32 எண்கள் கொடுத்துருக்காங்க. அதில் மிகச்சிறிய எண் எதுனா 12லேருந்து 19 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. மிகச்சிறிய எண் 12, பெரிய எண் 19 வரைக்கும் இருக்கு. இப்போ நம்ம மதிப்புகள்லாம் 12லேருந்து 19 வரைக்கும் நம்ம எழுதி வச்சுக்கலாம். நேர்கோட்டு குறிகள் இப்போ போடுவோம். 12 எத்தனை இருக்குன்னு சொல்லி கவுண்ட் பண்ணி பார்க்கலாம். 1 2 3 3 தடவை கொடுத்துருக்காங்க. 12ங்கிற எண் 3 தடவை இருக்குது. அப்போ 3 கோடு போட்டுட்டு இங்கே நிகழ்வெண்ணில் 3 போட்டுக்கலாம். 13 பார்க்கலாம். 1 2 3, இங்கே 4 4 தடவை கொடுத்துருக்காங்க. அப்போ நேர்கோட்டு குறிகளில் 4 கோடு போட்டுக்கலாம். போட்டுட்டு நிகழ்வெண்ணில் 4 எழுதிக்கிடுவோம். 14 பார்க்கலாம். 1 2 3 4 5 தடவை கொடுத்துருக்காங்க. அப்போ நேர்கோட்டு குறிகளில் 4 கோடு போட்டுட்டு குறுக்கால ஒரு கோடு போட்டுருவோம் 5க்கு. இங்கே நிகழ்வெண்ணில் 5 போட்டுக்கலாம். அடுத்து 15 பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 9 10 தடவை கொடுத்துருக்காங்க 15ங்கிற எண். இப்போ 10 தடவை போட்டுக்குருவோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இங்கே நிகழ்வெண்ணில் 10ன்னு சொல்லி எழுதிக்கலாம். அப்புறம் 16ங்கிற எண் பார்ப்போம். 1 2 3 4 5 6 6 தடவை கொடுத்துருக்காங்க. போட்டுக்கலாம். 6 போட்டுக்கலாம். 1 2 3 4 5 இப்படி போட்டுட்டு 6 போட்டுக்குருவோம். இங்கே நிகழ்வெண்ணில் 6 போட்டுக்கலாம். 17 பார்க்கலாம். 17 இங்கே 1 2 2 கொடுத்துருக்காங்க. 17 2 கோடு போட்டுட்டு இங்கே 2 எழுதிக்கிடுவோம். 18 பார்க்கலாம். 1 ஒரு தடவை கொடுத்துருக்காங்க. 18ங்கிற எண் 1 போட்டுக்கிடுவோம். இங்கே 1 போட்டுக்கலாம். 19 பார்ப்போம். 19 ஒரு தடவை தான் இருக்குது. அப்போ நேர்கோட்டு குறிகளை 1 போட்டுட்டு நிகழ்வெண்ணில் 1 எழுதிக்கிடுவோம். அப்போ நமக்கு மொத்தம் 32 வரும். அதாவது நிகழ்வெண் எல்லாத்தையும் கூட்டும்போது நமக்கு 32 கிடைக்குது. இப்போ நிகழ்வெண்ணில் வந்து மிகப்பெரிய எண் எது அப்படின்னு சொன்னால் 10. 10 தான் வந்து மிகப்பெரிய எண். அந்த 10 எண்ணிக்கையில் எந்த எண் கொடுத்துருக்காங்கன்னா 15ங்கிற எண் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த தரவுகளின் முகடு 15.
அடுத்ததா குழுக்குறி வகை வினாக்கள் பார்க்கலாம். ஐந்தாவது கணக்கு என்னன்னா, 6 மாணவர்கள் வரைவதற்காக பயன்படுத்தும் வண்ணங்கள் முறையே நீலம், ஆரஞ்சு, மஞ்சள், வெள்ளை, பச்சை மற்றும் நீலம் எனில் இவற்றின் முகடு டேஷ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க கொடுத்துருக்க கலர்லேயே வந்து எது அதிகமாக கொடுத்துருக்காங்களோ அதுதான் வந்து இதனுடைய முகடு. அப்போ நீலம் அப்படிங்கிறது வந்து 2 தடவை கொடுத்துருக்காங்க. அப்போ இதுதான், மற்றதெல்லாம் ஒரு தடவை கொடுத்துருக்காங்க. அப்போ இதனுடைய விடை நீலம். இது உங்கள் புத்தகத்தில் முதலாவது விடையாக இருக்குது. அடுத்ததா ஆறாவது கணக்கு என்னன்னா, 3, 6, 9, 12, 15 பின்வரும் தரவுகளின் முகடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவங்க கொடுத்துருக்க எல்லா எண்களுமே வந்து ஒரு தடவை வந்திருக்கு. எல்லா எண்ணும் ஒரு தடவை வந்தால் எந்த முகடும் இல்லை. அப்போ இதில் வந்து உங்கள் புத்தகத்தில் நான்காவது விடையாக இருக்குது, முகடு இல்லை அப்படிங்கிறதான் வந்து இதுக்கான விடை. அடுத்து ஏழாவது கணக்கு, 2, 1, 1, 3, 4, 5, 2 பின்வரும் தரவுகளின் முகடுகள் அப்படின்னு சொல்லி 2 முகடுகள் கேட்டிருக்காங்க. என்னன்னா 1 அப்படிங்கிறது 2 தடவை வந்திருக்கு, அடுத்ததா 2ங்கிறதும் 2 தடவை வந்திருக்கு. மற்ற எண்கள்லாம் வந்து ஒரு ஒரு தடவை வந்திருக்கு. அப்போ 2 தடவை வந்த எண்கள் ரெண்டுமே முகடு தான். அப்போ என்னது இதுக்கான விடை உங்க புத்தகத்துல மூன்றாவதா இருக்கு, 2 மற்றும் 1.